இயங்கிடும் தருணத்தில் இன்பம் துன்பம் போன்ற பல உணர்வு நிலைகள் தோன்றும். ஆன்மாவினுள் ஒடுங்கும் தருணம் அன்பு, கருணை, காருண்யம் ஆகிய மூன்று உணர்வு அலைகள் மாத்திரமே வெளிப்படும். உணர்வின் அளவுகோல் என்பது அதன் கால எல்லையை குறித்திடும். ஓர் உணர்வு உதித்தால் அதன் கால அளவு என்பது மாறுபடுவதனை உணர வேண்டும். புற இயக்கங்களில் ஆட்படும் உயிரானது வெளிப்படுத்தும் உணர்வுகளில் காலம் என்பது நீண்டு காணப்படும். புற உணர்வுகள் யாவும் தணிந்து மறைவதற்கு அதிக கால அவகாசம் தேவை. மெல்லிய காற்று போன்று தீண்டியே செல்கின்ற உணர்வுகள்.